எப்படியெல்லாம் ஓட்டம் காட்டினாரு இந்த போலீஸ்க்குலாம். ஒரு கன்னத்தில் அடித்தால் மறு கன்னத்தை காட்டணும்னு சொன்னாரே தவிர, ஒரு பொண்டாட்டியை கல்யாணம் பண்ணி விட்டா அடுத்த பொண்டாட்டியை கல்யாணம் பண்ணணும், அந்த பொண்டாட்டியும் சரியில்லைன்னா பெண்கள் பின்னாடி வரணும், கை வைக்கணும்னு ஏதாவது சொன்னாரா இயேசு? ஓப்பனா கிஸ் பண்ணாரு கேட்டா சாதாரணமா கிஸ் பண்ண. பதினேழு வயசு பதினாலு வயசு பொண்ணுங்களுக்கு அவங்க எவ்வளவு கஷ்டப்பட்டிருப்பாங்க. அந்த நடுக்குங்க அவர் சிரிமைங்க. ஓ பிரேஸ் லார்ட், எல்லாம் அழிக்கப்படுவார்கள் துர்மார்க்கர்கள். லூசிபருக்கு தூதுவர்களா போனீங்க, என்ன நடந்தது கட்சியில மாட்டிக்கிட்டாரு போலீஸ். போஸ்கோ வழக்குக்கு எப்படி உடனே முன்ஜாமீன் கிடைக்கும் நான் கேக்குறேன். அன்னைக்கு நடிகை மோகினி, இன்னைக்கு போதகர் கிறிஸ்டின். ஆனா நீங்க போதகர்களா இருந்துட்டு பொண்ணோட ஆட்டம் போடலாம். அன்னைக்கு ஜெபராஜ்காக ஜப கூட்டம் எவ்வளவு வசூல் பண்ணீங்க. இப்ப என்ன பார்த்தீங்கன்னா அசிங்க அசிங்கமான கேள்வி கேட்கும் போது பல நாள் திருடன் ஒரு நாள் அகப்படுவான். ப்ரூவ் ஆயிடுச்சா? எப்படியெல்லாம் ஓட்டம் காட்டினாரு இந்த போலீஸ்க்குலாம். எவ்வளவு வேலை இருக்குங்க. மூணு படம் அமிச்சு எல்லா இடங்களுக்கும் போய் தேடி கீடி ஃபைனலா கிடைச்ச இடம் மூணார். யாரை பத்தி பேசணும்னு உங்களுக்கே தெரியும், பாஸ்டர் ஜான் ஜெபராஜ் பத்தி தான். எதுக்கு இவ்வளவு அலக்களிக்கணும், எதுக்கு எல்லாம் பண்ணணும்? ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஒரு பாஸ்டர் ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்ட்னஸ் ஒரு அதுவே இல்லையே. ஓடி ஒளிஞ்சு என்ன விளையாடுறாரா போலீஸோட இவரு? அதுவே எங்களுக்கு புரியல உண்மையிலே சொல்ல போனாக்கா. இதுக்கு சப்போர்ட் பண்ணி பல சபைகள்ல வந்து நீங்க பாத்தீங்கன்னா இன்னைக்கு ஜெப கூட்டம், ஜான் ஜெபராஜ் அவர்களுக்கு நியாயம் கிடைக்கணும், நியாயம் கிடைக்கணும். நியாயம் கிடைக்க வேண்டியது ஜான் ஜெபராஜ்கா? அவர் தொட்டு சீரழிச்ச அந்த ரெண்டு பொண்ணுங்களுக்கு, போஸ்கோ வழக்கு போட்டு அந்த ரெண்டு பொண்ணுங்களுக்கு நியாயம் கிடைக்கணுமா இல்ல ஜான் ஜெபராஜ்கா? நீங்களா பைபிள் படிச்சது தானங்க வரீங்க. இல்ல கேக்குறேன், ஜீசஸ் கிறிஸ்ட் என்ன சொல்லியிருக்காரு? ஒரு கன்னத்தில் அடித்தால் மறு கன்னத்தை காட்டணும்னு சொன்னாரே தவிர, ஒரு பொண்டாட்டியை கல்யாணம் பண்ணி விட்டா அடுத்த பொண்டாட்டியை கல்யாணம் பண்ணணும், அந்த பொண்டாட்டியும் சரியில்லைன்னா பெண்கள் பின்னாடி வரணும், கை வைக்கணும்னு ஏதாவது சொன்னாரா இயேசு? அந்த மாதிரிலாம் ஒண்ணும் இல்லையே. நிறைய பாஸ்டர்ஸ் பேசுறது இப்ப அப்படித்தாங்க இருக்கு. ஃபார் எக்ஸாம்பிள் சாமுவேல்னு ஒரு பாஸ்டர் அவருடைய கொடுக்குற ஒரு பேட்டியில சொல்லியிருக்காரு. அவரு என்னன்னாக்கா, அதாவது வந்து ஜான் ஜெபராஜோட ஒய்ஃப் சரி கிடையாது, அப்படி இருக்கும் போது அவரு வந்து இன்னொரு பொண்ணை பார்த்தா என்ன தப்பு? இவர் பாஸ்டரா என்னங்க? ஏங்க எல்லாமே நித்யானந்தா சுவாமிகளை பத்தி சொல்ல வந்துட்டாங்க. அப்ப எல்லா கிறிஸ்டின் போதகரும் ஒன்னா நித்யானந்த சாமி நித்யானந்த சாமின்னு பயங்கர ஆகோஷம் போட்டுட்டு இருந்தாங்க. அவங்கள வந்து ஹிந்துஸ்ல கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு இருக்குங்க, நிறைய பேர் கல்யாணம் பண்றதுக்கு இருக்கு. பட் கிறிஸ்டியானிட்டியில கல்யாணம்னு ஒண்ணு வரவே இல்லை. ஆர்சி மதத்தை பொறுத்த வரைக்கும் என்னன்னு கேட்டீங்கன்னா எல்லாரையும் கூப்பிடுறது ஃபாதர். ஃபாதர்னா கல்யாணமே பண்ணிக்க கூடாது. பட் சிஎஸ்ஐ சபையினர் என்ன சொல்றாங்க, நாங்களும் ஆண்கள் தான், எங்களுக்கு குழந்தை குட்டி அப்படின்னு ஒரு வாழ்க்கை வேணாமான்னு சொல்றதுனாலதான் ஒரு கல்யாணத்துக்கு அலவுட். அப்படி இருக்கும் போது இந்த சாமுவேல்ன்றவரு ஒரு பாஸ்டரா இருந்து எப்படி இப்படி பேசுவாரு? பொண்டாட்டி சரியில்லை, அதனால இவர் வந்து இந்த மாதிரி இன்னொரு பொண்ணை பார்த்தாரு. இன்னொரு பொண்ணை பார்க்கட்டும், வேணாம்னு சொல்ல, ஓப்பனா கிஸ் பண்ணாரு. கேட்டா சாதாரணமா கிஸ் பண்ண ஒண்ணும் கிடையாதுங்க. இப்ப எல்லாமே சொல்றாங்க, இந்த நடிகர் இந்த நடிகை வெளில போறாங்க, ரெண்டு பேரும் ஒருத்தர் கிஸ் பண்ணிக்கிட்டாங்கன்னா அது எவ்வளவு பெரிய பரபரப்பா வரும். அப்போ ஒரு பாஸ்டர் நீங்க ஒரு வயசு பொம்பளை கிஸ் பண்றீங்க, அதுவும் உங்க சபைக்கு வந்த ஒருத்தரை, ஓகேங்களா? அதை வேற பிளாஷ் நியூஸ் கப்பல் கப்பலா போட்டு போட்டோ கொடுக்குறீங்களே, இதை பார்த்து கூட உங்களுக்கு தெரியல என்ன மாதிரி அவங்க ரிலேஷன். கையும் காலுமா மாட்டினதுக்கு அப்புறம் ஒத்துக்கிறாரு, ஆமா எனக்கு அந்த பொண்ணுக்கு கனெக்ஷன் அப்படின்னு. பொண்டாட்டிக்கு ஆட்டோமேட்டிக்கா கொதிக்கத்தானுங்க செய்யும். பொண்டாட்டி ஏன் பிளேம் பண்றீங்க? பொம்பளைங்களான பிளேம் பண்ணுமா? என்ன ஆம்பளைங்க செஞ்சாலும் எடுத்துக்கணுமா? ஒரு பாஸ்டர் எப்படி செய்யலாம்? இயேசு கிறிஸ்து எத்தனை கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு? கல்யாணமே பண்ணாம இருந்தாரு, அதுக்கு தான் பாஸ்டருடன் பேரு. பொண்டாட்டி இருந்தாலும் ஒரு லைஃப் கம்பேனியன், குழந்தைங்கள் இருந்தாலும் ஃபைன், ஃபியூச்சர் ஜெனரேஷன், அவ்வளவுதானே தவிர யார் இருந்தாலும் கான்சென்ட்ரேஷன் சபை மேலதான் போகணும், சபை ஜனங்க மேலதான் போகணும். இவர் ஒரு பக்கம் இருக்க, பெங்களூர்ல நீங்க பாத்தீங்கன்னாக்கா பால் தங்கையா வருது, அவர் அதை விட சூப்பரா பேசிட்டு இருக்காருப்பா. இல்ல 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 இவரை நான் ஜெபராஜ்க்காக தனியா ஜெபிக்க போறேன், இது உலகமே பார்க்கும், எல்லாருக்கும் தெரியட்டும். நீங்க ஏன் அதை தனியா சபையை மூடிட்டு உண்மையிலே ஜெபிக்கலாம்ல? எதுக்கு கேமரா வச்சு அது முன்னாடி ஜெபிச்சுட்டு இருக்கீங்க? நீங்க ஒரு கல்யாணம் பண்ணீங்க, ஓகே, அது சரியில்லை, டைவர்ஸ் பண்ணிட்டீங்க, இப்ப வேற கல்யாணம் பண்ணிக்கலையே, இது வந்து ஒரு எடுத்துக்காட்டு தான். ஓகே, ஒரு கல்யாணம் பண்ணீங்க, சரியில்லை, இப்ப மதத்துக்காக சர்வீஸ் செய்றீங்க, ஓகே. அது எதுக்கு ஜான் ஜெபராஜுக்கு நீங்க சர்வீஸ் செய்ய வரீங்க? நீங்க சொல்றீங்க ஒருத்தரை நம்ம கை காட்டும் போது நம்ம உயர்ந்தவரா இருப்போம், அது இல்லைன்னு. அது இளைஞர்களுக்கு இவர் பெரிய எடுத்துக்காட்டா. என்ன எடுத்துக்காட்டா இருந்தாரு? என்ன எடுத்துக்காட்டா இருந்தாரு? ஜீசஸ் கிரைஸ்ட் நார்மலா பிரசங்கம் பண்ணாரு, இவர் பாப் டான்ஸ் ஆடி பிரசங்கம் பண்றாரு. அது என்ன கருத்துக்கள் போய் சேரப்போகுது? இயேசுநாதர் பைபிள் கொடுத்த கருத்துக்கள் தான் இன்ன வரைக்கும் கிறிஸ்து நீங்க சமுதாயமே நீங்க பாத்தீங்கன்னாலும் R C, C S I, Pentecost, Roman Christian, Latino Christian எல்லாருக்குமே நீங்க பாத்தீங்கன்னா ஜீசஸ் தான். அவர் டான்ஸ் ஆடி பிரசங்கம் பண்ணதா எந்த பைபிள் அங்க இருக்கு? கிரீக் பைபிளா, லாட்டினோ பைபிளா, எந்த பைபிள்? ஒண்ணுமே என்ன காட்டுங்க, கேமரா முன்னாடியே காட்டுங்க. வந்தா கர்த்தரை நினைச்சு சாஃப்டா வார்த்தைகளை கேட்கட்டா எல்லாம் சர்ச்சுக்கு போறாங்க. சரி, கூத்தடிக்கிறீங்க. இவர் என்ன சொல்றாரு ஜான் ஜெபராஜ், அஜித் விஜய்க்கு நான் தான் போட்டி, போ சினிமால போய் நடி, உன்னை எவன் நடிக்க வேணாம்னு சொன்னா எதுக்கு சபையில போய் குதிச்சிட்டு இருக்க? சபைக்கு வந்து சினிமாலாம் அணைச்சிட்டு கடவுளை தேடி வரவங்க சபைக்கு வருவாங்க, அங்க சினிமா டான்ஸ் ஆடிட்டு இருக்க. இங்க என்னன்னு பாத்தீங்கன்னா வெஸ்டர்ன் இந்தியா ரஜினி ஃபேன் அவரு, ரஜினிகாந்த் பாடுறதுல சபையில பாடுறது, சினிமா பாட்டு பாடுறதுக்கு இடமே இல்லையா உங்களுக்கு? கிடைக்கலையா உங்களுக்கு? சபை தான் கிடைச்சிச்சா? அதுவும் பெரிய சிலுவை பின்னாடி தொங்க விட்டு நடுவே டான்ஸ் எல்லாம் ஆடிட்டு இருக்கீங்க.
இவர் சொல்றாரு, நம்ம தங்கையா பால் தங்கை தங்கையா சொல்றாரு, யங்ஸ்டர்ஸ்க்கு எடுத்துக்காட்டு என்ன, யங் யங் வாலிப பசங்க என்ன எடுத்துக்காட்டு, இவர் மாதிரி இருக்கணுமா சொல்லுங்க? இவர் நல்ல ஒரு நல்ல பாஸ்டரா இருந்தாக்கா சொல்லலாம், பாரு நல்ல பாஸ்டர், கர்த்தருக்கு ஊழியம் செய்றவர், அவர் மாதிரி இருங்க. இல்ல அவர் மாதிரி இருங்க, ஃபர்ஸ்ட் பொண்டாட்டி கல்யாணம் பண்ணுங்க, பொண்டாட்டி சரி அடுத்த பொண்டாட்டி கல்யாணம் பண்ணுங்க, இல்லாட்டி சின்ன பொண்ணுங்க மைனர் பொண்ணுங்க மேல கை வைங்க. இதுதான் அவர் காட்டுற முன் உதாரணமா. இல்ல வச்சுங்க, வயசு பொண்ணுங்க எப்படிங்க வரும் சபைக்கு? இந்த மாதிரி ஆள் சபைக்கு எப்படி வரும் வயசு பொண்ணுங்க? ஐயோ ஃபாதர் பிரதர்ன்னு சொல்லிட்டு இருந்தாரு, பிரதர் நம்மள எந்த கண்ணோட பாப்பாரு? அவர் ஒழுங்கா தான் பார்த்து பேசுறாரா, பைபிளை பாக்குறாரா, ஒரு கண்ணுல நம்மள பாக்குறாரா? இந்த பயத்தோட தானே பொண்ணுங்க வருவாங்க. சின்ன சின்ன குழந்தைங்க கம்யூனியன் கன்ஃபர்மேஷன் எந்த தைரியத்துக்கு சபைக்கு அனுப்புவாங்க? எதை வச்சு கம்யூனியன் கிளாஸ்ன்னு கூட்டு போய் வேற ட்ரைனிங் கொடுத்தீங்கன்னா என்ன பண்றது? ஏங்க மத்த மதங்களை நம்ம சொல்லும் போது நம்ம வந்து ரொம்ப சந்தோஷப்பட்டோம். ஆக்சுவலா சொல்ல போனாக்கா நம்ம மதத்துல இப்பெல்லாம் இல்ல, நம்ம வந்து தூய்மையா இருக்கணும். அந்த பேரை அழிக்க வந்த ஒரு ஆளு இவருக்காக ஜெபம் கொடுத்த நடத்துங்க எல்லாமே. இது எல்லாத்த விட ஒருத்தர் இடத்த விட்டு கொடுத்துட்டு போய் இன்னொருத்தர் வர்றதுன்னு கேள்விப்பட்டிருக்கோம். அது ரொம்ப ரொம்ப நல்லா பயன்படுத்துறாரு நம்ம ஜஸ்ட் இன் இந்தியா. அதாவது கோயம்புத்தூர்ல இருந்த ஜான் ஜெபராஜ் சபை மூடினதுக்கு அப்புறம் அதே கோயம்புத்தூர்ல இவர் சபை திறந்திருக்காரு. இது போட்டியா இல்ல இவரை வந்து ஒரு என்னன்னு எனக்கு ஃப்ரெண்ட்ஷிப் அவங்களுக்குள்ள இது போட்டி தான், பணம் சம்பாதிக்கிற வழி. ஓகே, ஜான் ஜெபராஜ் இவரை சம்பாதிச்சாரு இந்த சபையில, அந்த இடத்துல இப்ப அவர் இல்ல, நம்ம சபை அமைச்சா நம்ம காசு சம்பாதிக்கலாம். இப்ப அவர் பேரு, அவர் கோயிலுக்கு போனவங்க இங்க வராங்க, இவருடைய சபைக்கு வராங்க. இதை வெறும் என்கேஷ் பண்றாரு. ஓ பிரேஸ் லார்ட், எல்லாம் அழிக்கப்படுவார்கள் துர்மார்க்கர்கள். துர்மார்க்கர்கள் நீ தாயா? நீ தானே சப்போர்ட் பண்ண அடுத்த துர்மார்கனுக்கு? நீதிமான் உண்மையை சொல்வான், நீதி உள்ள தேவன் இயேசு தேவன். அப்படி இருக்கும் போது நீதிமான இருந்தனாலதான் எனக்கு அரெஸ்ட் ஆயிருக்காரு ஜான் ஜெபராஜ். நீதிமான இல்லைன்னா எஸ்கேப் ஆயிருப்பார். ஓகேயா? நீதிமான இருந்தனால நீதிக்குரிய தேவனாக நீங்க எல்லாம் பேயாட்டம் போட்டீங்க, லூசிபருக்கு தூதுவர்களா போனீங்க. என்ன நடந்தது கட்சியில மாட்டிக்கிட்டாரு போலீஸ்ல. போலீஸ் என்னங்க குருட்டுத்தனமா ஒருத்தங்க அரெஸ்ட் பண்ணுவாங்க? போஸ்கோ வழக்குன்றது என்னன்னு தெரியுமா உங்களுக்கு? இதுல வேற முன்ஜாமீன். போஸ்கோ வழக்குக்கு எப்படி உடனே முன்ஜாமீன் கிடைக்கும் நான் கேக்குறேன். போஸ்கோ வழக்குன்றது என்ன? முன்ஜாமீன் என்ன உடனே கிடைச்சிருமா? இப்ப இம்ப்ரிசன்மெண்ட் சொல்லியிருக்காங்க. இம்ப்ரிசன்மெண்ட் ஸ்டில் டுவெண்ட்டி ஃபிஃப்த், இந்த மாசம் இருபத்தஞ்சாம் தேதி வரைக்கும். சரி, அதுக்கப்புறம் பார்க்கலாம். சரி, ஓகே, அவரை விட்டுருங்க. நீங்க எல்லாம் இது என்ன சீசன் நினைச்சிட்டு இருக்கீங்க? Lent season. Season of லென்ட்னா என்னன்னு தெரியுமா உங்களுக்கு? இயேசு கிறிஸ்து சாப்பாடு இல்லாம பிரார்த்திச்சு கொண்டிருந்தார். அவருடைய அப்பாவான ஜோவா. இப்போ இந்த நாற்பது நாற்பத்தஞ்சு நாளைக்கு எத்தனையோ உண்மையான கிறிஸ்துவர் வீட்டுல நான்வெஜ் சாப்பிட மாட்டாங்க, ஒருவேளை போஜனம் சாப்பிட மாட்டாங்க, இல்ல முழு வேலையும் சாப்பிடாம நைட்டு தண்ணி குடிச்சு தூங்குற எத்தனை கிறிஸ்தவர்கள் இருப்பாங்க. இப்ப நீங்களாம் மத போதகர்கள், நீங்க நல்லா சாப்பிட்டுட்டு டான்ஸ் ஆடிட்டு இருக்கீங்க சபையில. அதுவும் இயேசுன்ற பேரே கேட்கலையே. John Jebaraj, John Jebaraj, John Jebaraj சபையில பேரா பேசிட்டு இருக்கீங்க நீங்களா? இல்ல எனக்கு தெரியல, எனக்கு ரொம்ப காமெடியா இருக்குது. கர்த்தருக்கு மோஸ்ட் உடன் போகிற இந்த நேரத்துல கர்த்தர் இந்த நேரத்துல எப்படி இருந்திருப்பார்? அதுவும் பாம் சண்டே.
குருத்தோலை ஞாயிறு அன்னைக்கு இந்த மாதிரி ஒரு பிரசங்கத்தை நான் கேள்விப்பட்டதே இல்லை என் வாழ்க்கையில. நானும் தாங்க போதகரு, நாங்கெல்லாம் போகும்போது கூட தான் சிஸ்டர் வாங்கன்னு தான் கூப்பிடுறீங்க. இப்ப நான் நடிகை, உங்களை மாதிரி ஆளுங்களா இருந்தா அப்புறம் நாங்க சினிமா நடிகர்னும் போது எங்களை அந்த கண் கொண்டு தானே பாப்பாங்க. அப்ப நான் மைக்க பிடிச்சி சாட்சியம் சொல்லும் போது சார்மிளா கிறிஸ்டினா கிறிஸ்டினா சிஸ்டர் எனக்கு என்னங்க பவர் இருக்கு? எங்க எல்லாரும் தலை குனிறா மாதிரி பண்ணிட்டு இருக்கீங்க நீங்க, இல்லைங்களா? இது வரைக்கும் நடிகை மோகினி இப்ப கிறிஸ்டியன் கன்வெர்டட், அவங்க சபையில் நடத்துறாங்க. உங்களை மாதிரி கேவலம் டான்ஸ் ஆட்டு பேசுறா மோகினி. அன்னைக்கு நடிகை மோகினி, இன்னைக்கு போதகர் கிறிஸ்டினா, நான் சார்மிளா கிறிஸ்டினா. நாங்களாம் கூட தான் போறாங்க பைபிள் ஜீசஸோட. நாங்க பிரார்த்தனை பண்ணிக்கிட்டு உபவாச ஜபம் வச்சுட்டு தான் சர்ச்சில் மா வாசல்ல மிதிப்போம். ஆனா நீங்க போதகர்களா இருந்துட்டு பொண்ணோட ஆட்டம் போடலாம், இதை ஜஸ்டிஃபை பண்ணிட்டு இருக்கீங்க என்னன்னு எனக்கு புரியல. எனக்கு பெண்களோட ஆட்டம் போடதான் இயேசு கிறிஸ்து வந்தாரா உலகத்துக்கு? அதனாலதான் சிலுவையில் அடிபட்டாரா சொல்லுங்க. விட்டா நீங்க எல்லாம் சிலுவை தூக்கி அவர் தலையில அடிச்சு அமுச்சிடுவீங்க போல இருக்கு சபையில இருந்து வெளியில, ஐயோ இதெல்லாம் பேசாதையான்னு. அவர் என்னைக்கு இந்த மாதிரி சொல்லியிருக்காரு? அவர் சொன்ன போதனை எது கரெக்டா நீங்க செஞ்சிருக்கீங்க இது வரைக்கும்? ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் தசம பாகம் வாங்கினது தப்பா இல்லையா? காணிக்கைன்றது என்ன, அவங்க அவங்க ஆசைப்பட்டு போடுற ஒரு பொருள், அவங்க அவங்களுக்கு நிகரான ஒரு பொருள். அதை போய் நீங்க பிசினஸா எடுத்துக்கிட்டீங்க. இப்ப என்னன்னா உங்களுக்கு வந்து ஜான் ஜெபராஜ் வந்து உங்களுக்கு வந்து ஒரு பெரிய கண்டென்ட் ஆகி போச்சு. எல்லா சர்ச்சஸ், மெஜாரிட்டி ஆஃப் the சர்ச்சஸ்ல அடிக்கிறீங்க இன்னைக்கு ஜான் ஜெபராஜ்க்காக பிரார்த்தனை, ஜான் ஜெபராஜ்க்காக பிரார்த்தனை. இது என்ன நீங்க சினிமா போட்டு காட்டுறீங்களா? பிரார்த்தனை பண்ணுங்க. பைபிளே கொடுத்துருக்கு, உங்க கதவு ஜன்னல்லாம் சாத்தி தனியா நின்னு என்ன கூப்பிட்டு நான் வருவேன். சபை கதவெல்லாம் சாத்தி மெதுவா ஜெபம் பண்ணுங்க. நீங்க ஏன் பிளாஷ் நியூஸா பண்றீங்க? நாங்க ஜெபிக்கிறோம் ஜான் ஜெபராஜ்க்காக. சரி ஓகே, ஜெபிச்சிட்டீங்க, முடிச்சிட்டீங்க, அரெஸ்ட் ஆயிட்டார், உள்ள போயிட்டார். உண்மையிலேயே அவர் தூயவரா இருந்தா, கர்த்தருடைய ஆவிக்குரியவரா இருந்தா, ஆனா ஒண்ணு எனக்கு தெரியும், ஒண்ணு கேக்குறேன், கிறிஸ்டியன்ஸ்க்கு மட்டும் இது புரியும்னு நினைக்கிறேன். கர்த்தரின் ஆவி உள்ள இருந்தா ஆசிமோடியஸ் ஆவி எங்க வந்து சேருது? கர்த்தரின் ஆவி உள்ளவருக்கு ஆசிமோடியஸ் எப்படி இன்ட்ரெஸ்டிங்கா தெரியுமா? ஆசிமோடியஸ் ஆவி இறங்குனனால தானே இப்ப பொம்பளைய பாக்குற. அப்புறம் எப்படி கர்த்தரின் ஆவிக்குள்ளானவர்னு பேசுவீங்க? உங்க பாஸ்டர் சொல்லாரு நான் கேக்குறேன். கர்த்தரின் ஆவி உள்ளவன் ஆசிமோடியஸ் வேணாம். சரி, நீங்க தான் இந்த லென்த் சீசன்ல பேச, நான் பேசி முடிக்கிறேன். நான் சொல்றேன் உங்ககிட்ட, இந்த நாற்பது நாள் இருந்தாருல இயேசு கிறிஸ்து சோறு தண்ணி இல்லாம, அப்போ பேய் வந்துச்சா இல்லையா? இதை அப்பதான் மாத்தி சாப்பிடுச்சு, அப்புறம் மாடியில இருந்து குடிஞ்சுச்சு, காலில் வந்து கும்பிட்டுச்சு, ஏதாவது இயேசு செஞ்சாரா? இல்ல. ஏன்னா அவர் கர்த்தர், அவர் வந்தது மனுஷ பிரானா தான். மனுஷனோட எல்லா பசி கிசி துன்பம் தெரிஞ்ச மனுஷன் தான் அவரு. பேய் பேச்சு அவரு கேட்கலையே. ஆனா உங்க சபையை சேர்ந்த ஒருத்தர் ஒரு பாஸ்டரும் பேய் பேச கேட்டுக்கிட்டு அசிமியோட சொல்லி சேர்ந்து ஆடிட்டு இருக்காரு. நீங்களும் அதுக்கு தூது போயிட்டு இருக்கீங்க. அது என்னன்னு எனக்கு புரியல சீரியஸாவே. இப்ப உண்மையிலேயே அவர் தூயவர் புனிதவரா இருந்தா, கர்த்தரின் ஆவி அவருக்குள்ள இருந்தா, இப்ப இருக்காருல்ல, ஜெயிலுக்குள்ள இப்ப இருக்காரு. டேனியல் எப்படி சிங்க கோகைக்குள்ள போட்டு அவர் உயிரோட வெளில வந்தாரோ ஒழுங்கு ஒண்ணு இறங்காம, ஜோனா வந்து திமிங்கலம் முழுங்கிருச்சு, வந்து வெளில துப்பிடுச்சு. ஜெபத்து பண்ணி வெளியில வரட்டும், என் மேல தப்பே இல்லைன்னு ப்ரூவ் பண்ணிட்டு கர்த்தர் வந்தாரு, இந்த மாதிரி எனக்கு இந்த மாதிரி இருபத்தஞ்சாம் தேதிக்குள்ள இதை சொல்லியிருக்காங்க எனக்கு இம்ப்ரெசன்மெண்ட், அதுக்குள்ள கர்த்தர் வந்து புதுமையை செஞ்சாரு, நான் வெளியில வந்துட்டேன்னு சொல்லிட்டு ஐ கோ வித் you. இல்லையே, ஒண்ணுமே இல்லையே. நந்தினி மேடம் ஒரு நல்ல பர்சன் தான், அவங்க இருபத்தஞ்சாம் தேதி வரைக்கும் தான் கொடுத்துருக்காங்க. ஏன் முன்ஜாமீன் கேட்கிற? தப்பு பண்ணா முன்ஜாமீன் கேட்பானா? மறைமுகமாவானா? கேள்வி அது. ஏன் நேரா போய் பிராங்கா சொல்ல வேண்டியது தானே? ஆமாங்க, இந்த மாதிரி பொண்டாட்டிக்கு எனக்கு தகராறு, அவர் என்னுடைய என்னுடைய இது இமேஜே காலி பண்ண பாக்குற இன்னொருத்தோட சேர்ந்து, ஓகே ஃபைன், உண்மையாவே இருக்கணும், ஓப்பனா போய் சொல்லலாமே. சின்ன சின்ன லோக்கல் குடிசவாழ் மக்கள், படிப்பு இல்லாதவங்க என் புருஷன் அடிக்கிறாங்க அப்படின்னு பொண்டாட்டி பக்கத்து வீட்டுக்காரங்க பேசினா வராங்க. நீங்க எஜுகேட்டட் பாஸ்டர், நீங்க இப்படி பண்றது நல்லதா? போதனை கொடுக்குற நீங்க இப்படி எல்லாம் செய்யலாமே, எல்லாம் நல்லதா இல்லையா உங்களுக்குலாம்? அது மட்டும் இல்லாம இன்னொரு முக்கியமான விஷயம் இல்ல தெரிவிச்சுக்க விரும்புறேன். எல்லாருமே பேத்தஸா ஒரு விஷயம் எல்லாமே சொல்லிட்டு இருக்காங்க சபையில். அவர் பையனுடைய பிறந்த நாள் அன்னைக்கு அவர் அரெஸ்ட் ஆயிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றீங்களே, உண்மையிலேயே பொண்டாட்டி பிள்ளைன்னு அந்த ஆளுக்கு கொஞ்சமாவது கவலை இருந்தா அடுத்த பொம்பளை முத்தம் கொடுப்பானா? அதுவும் சின்ன குழந்தைங்க, பதினேழு வயசு பதினாலு வயசு பொண்ணுங்களுக்கு பண சுவை தெரியுமா? தெரியாது. அதுங்க கிட்ட போய் நீ வம்பு பண்ணிருக்கிய, தப்பா இல்லையா? இப்போ உன் பேரை கெடுக்கணும்னாக்கா ஒரு வளர்ந்த பொம்பளை, ஒரு வேலைக்கு போற பொம்பளைன்னு வச்சுக்கணும், அதுக்கு காசுடைய அருமை தெரியும், பணத்துடைய அருமை தெரியும், உலகத்தை பார்த்திருக்கும். ஓகே, இவ்வளவு காசு கொடுக்குறீங்களா, இமேஜ் காலி பண்றேன் வந்திருப்பாங்க. இந்த சின்ன குழந்தைங்களுக்கு என்னங்க தெரியும்? என்ன சொல்லிருப்பாங்க? உங்களுக்கு பத்து சாக்லேட் வாங்கி தரேன்டா அந்த பதினாலு வயசு பொண்ணுகிட்டயும், இந்த பதினேழு வயசு பொண்ணு உனக்கு இது வாங்கி தரேன், மொபைல் போன் வாங்கி கொடுங்கன்னு சொல்லியிருப்பாங்களா? போய் சொல்றதுக்கு. இந்த சின்ன குழந்தைங்க எப்படி போலீஸை ஃபேஸ் பண்ணிருக்கும், அவங்க எவ்வளவு கஷ்டப்பட்டிருப்பாங்க, அந்த நடுக்குங்க, அவர் சிரிமைங்க, அது உங்க கண்ணுக்கெல்லாம் தெரியவே மாட்டேங்குது. தப்பு பண்ணா ஜான் ஜெபராஜ் தெரியுறாரு. இல்ல நிறைய பேர் சொல்றீங்க மோகன் லாசரஸ் அவர் இவரு எல்லாரும் இழுக்கிறீங்க உள்ளார, இவரு பண்ண தப்பு வெளில சொல்லவே மாட்டேங்கிறீங்க. இது எப்படி ஆயிடுச்சுனாக்கா, ஒருத்தரை தப்பிக்க விட்டு நம்ம கூட சேர்ந்துடணும், நம்மளும் பெனிஃபிஷியல் ஆயிடணும். அதுல என்னன்னாக்கா, ஆஹ் எனக்கு ஒரு காமெண்ட்ஸ் பார்த்தேன் நானு, அது எனக்கு ரொம்ப சிரிப்பா வருது. நானும் கேள்விப்பட்டிருக்கேன் நம்ம ஜஸ்டின் பாஸ்டர் பத்தி எப்படின்னாக்கா, இவரு மாட்டிட்டார், நீ என்னைக்கு மாட்டுவியோ பாக்கலாம் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அடுத்தது நீ தான், very shortly you'll be in அப்படின்னு இருக்காங்க. இதுக்கு என்ன அர்த்தம்னு எனக்கு தெரியல. ஆனா எதா இருந்தாலும் நீங்க பாத்துங்க, உங்களை இப்பவே திருத்திக்கங்க. தப்பு பண்ண ஒருத்தனுக்கு துணையா தயவு செய்து போகாதீங்க. இதை நான் எப்பவுமே சொல்ற மாதிரி, கொலை பண்ணவனை விட கொலை பண்ண சொன்னவனுக்கு தான் தண்டனை அதிகம். அதேதான் இதுலயும் வருது. நீங்க தூண்டுகோல் கொடுக்காதீங்க. தப்புனா தப்புன்னு கரெக்ட் பண்ணுங்க. நீங்க செய்யற தப்ப ஃபர்ஸ்ட் நீங்க கரெக்ட் பண்ணிக்கங்க. மத்தவங்க சொல்றதுக்கு முன்னாடி நீங்க தப்ப கரெக்ட் பண்ணிக்கங்க. இப்போ நான் வந்து இவ்வளவு தூரம் பேசிட்டு இருக்கேன்னு, நானும் தாங்க, நானும் தான் டெய்லி கன்ஃபெஷன் சொல்லிட்டு தான் வரேன். நான் பேசுறேன், நான் தெரிஞ்ச விஷயங்களை ஓப்பனா பேசுறேன். நான் சொன்னதுல தப்புன்னா கர்த்தரை நான் மன்னிச்சுங்க, அதுக்கான பரிகாரத்தை நான் கொடுத்துருவேன்ட்டு. இது உண்மை. இதை விட்டுட்டு சும்மா காசை வாங்கிட்டு போடுங்க போடுங்க காணிக்க. அன்னைக்கு ஜபராஜ்காக ஜப கூட்டம் எவ்வளவு வசூல் பண்ணீங்க? காசு போட்டா தான் கடவுள் கேட்பாரா?
இல்லையே. ஒரு பருக்க சோறு அந்த கிழவி வந்து போட்டுச்சு, அதை கடவுள் ஏத்துக்கிட்டாரு. நீங்க ஆமாமா ஜான் ஜெபராஜ்க்காக ஆதாரண கூட்டம் வாங்க போடுங்க போடுங்க, கலெக்ஷன் கலெக்ஷன் இல்லாம பண்ணிட்டீங்களா? பிரேயர் மீட்டிங் கலெக்ஷனோட தான் பண்ணிருப்பீங்க. ஜான் த பேப்டிஸ்ட் வனாவளியில காடுங்களுக்குள்ள வெறும் புலித்தோலை போட்டுட்டு பிரசங்கிச்சிருக்காங்க, எல்லாம் வந்து கேட்டிருக்காங்க. ஆனா நீங்களாம் சபை கொடுத்து ஏசி கொடுத்து நல்லா கொடுத்தா நல்ல விஷயங்களை போய் சேராம தப்பான ஒருத்தருக்கு துர்மார்கருக்கு நீங்களாம் தான் சப்போர்ட் பண்ணி நிக்கிறீங்க. தயவு செய்து வேணாம். ஏன்னா நான் வந்து ரொம்ப பெருமை பார்த்த கிறிஸ்தவ மதத்தை சேர்ந்தவனு. இப்ப என்ன பார்த்து அசிங்க அசிங்கமான கேள்வி கேட்கும் போது என் முகத்தை எங்க கொண்டு போய் வச்சுக்கிறேன்னு எனக்கே தெரியல. எல்லாருக்கும் எல்லா கிறிஸ்டின்ஸுக்கும் ஒரே ஒரு வார்த்தை சொல்றேன், எல்லாரும் பைபிள் படிக்கிறீங்க, ரெவலேஷன் ஆக்ட் படிக்கிறீங்க. உலகம் முடியும் நேரத்தில் கள்ள போதகர்களும் கள்ள போதனையோட வருவார்கள், கண் விழித்துக் கொள்ளுங்கள். பைபிள் இருக்கிற வசனத்தை சொல்றேன் நானு. இதுக்கப்புறம் கண் விழிப்பா இருக்கிறது இன்னும் உங்களுடைய கடமை.